இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவிப்பதற்காக அவரவர்கள் அவரவர்கள் ஸ்தானங்களில் எழுந்தருளியிருக்கிறார்கள். ராஜகோபுரத்திற்கும் அதிஷ்டானத்திற்கும் சுவாமி திருச்சன்னதிகளுக்கும் மணிமண்டபத்திற்கும் இன்றைக்கு கும்பாபிஷேகம். ஒரு கும்பாபிஷேகத்தை ஒரு முறை கண்களால் தரிசித்தால் என்ன வகையான புண்ணியம் கிடைக்கும் என்பதை சிவ ஆகமங்கள் தெரிவிக்கின்றன.
நிலையில் அதைத் தொடர்ந்து அடுத்ததாக ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமிகளின் அதிஷ்டான கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இப்போது மங்கள வாத்தியம் முழங்க ராஜகோபுரத்தினுடைய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. ஸ்ரீ சத்குருநாதா ஸ்ரீ gnanananda என்ற அரும்பெரும் கோஷமிட ராஜகோபுரத்தின் மகா கும்பாபிஷேகம், ஸ்ரீ தபோவனத்தின் ராஜகோபுர மகா கும்பாபிஷேகம் ஒரு சேர ஒரே சமயத்தில் கலசங்களுக்கு புனித நீர் வார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
தேவஸ்ய பாசவிதப்பிரசவே ஓஷ்ணோஹஸ்தாभ्याम् அஸ்வினோர்பைஷஜ்யேன தேவசே பிரம்மவர்ச்சசாய விசஞ்சாமி தேவஸ்ய பாசவிதப்பிரசவே அஸ்வினோர்பாஹுभ्याम् ஓஷ்ணோஹஸ்தாभ्याम् சரஸ்வத்யை பைஷஜ்யேன வீர்யாயான்னாத்யாயாபிஷஞ்சாமி தேவஸ்ய பாசவிதப்பிரசவே அஸ்வினோர்பாஹுभ्याम् ஓஷ்ணோஹஸ்தாभ्याम् இந்திரஸ்யேந்திரியேண ஸ்ரீயசசே பலாய ரிஷஞ்சாமி.
கலசங்களுக்கு புனித நீர் வார்க்கப்பட்டு கலச பூஜைகள் நிறைவேறி கலசங்களுக்கு மலர் தூவப்படுகின்றது. கும்பாபிஷேகத்தின் அந்த மலர்கள் கலசங்கள் மீது தூவப்பட்டு வேத கோஷங்களுக்கிடையில் ராஜகோபுர கும்பாபிஷேகம். ஸ்ரீ gnananandagiri தபோவனத்தில் ஸ்ரீ ராஜகோபுர மகா கும்பாபிஷேகம் இப்போது நிறைவேறி இருக்கிறது. இதைத் தொடர்ந்து அடுத்த